மழை விட்டுருச்சு, ஆனாலும் தூவான விடாத கதையாக தொடர்ச்சியாக இந்தோனேஷியாவில் ஃப்ளட்டுனால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை தாண்டி landslide, நிலச்சரிவால் ஏகப்பட்ட பேர் தங்களுடைய வீடுகளையும் உடைமைகளையும் அதோடு சேர்த்து உயிர்களையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் இதை விட அப்படியே ஆப்போசிட், வெள்ளம் வடிஞ்சிருச்சு, ஆனாலும் மீட்பு பணிகளில் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கிறதுனால மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்பாமலே இருக்குது. Thailand லையும் Vietnam லையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த Asia வினுடைய வீழ்ச்சி தான். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில்? இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடுகளுடைய விஷுவல்ஸோட தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasad signature. Prasad signature media broadcasting private limited. நீங்க news ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. indonesia வில் ரோடு ஒன்று புரோக்கன் ஆயிருக்கு. அதாவது ரெண்டு ஜாயிண்டாக இருக்கக்கூடிய இடம். அதில் ரோடில் பஸ்லாம் போகும், மக்கள்லாம் போகக்கூடிய ஒரு இடம். பட் ரெண்டு ரோடுமே அப்படியே பிரிஞ்சு கிடக்கு. பெரிய பள்ளம் இருக்குது. அது பாலமான்னு கேட்டால் அதுவும் இல்லை, சாதாரண லேண்டு. அந்த லேண்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது. இதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? காட்சிகளை தான் பார்க்க முடியும்.
இதை விட கொடுமை என்னென்னா, இந்தோனேஷியாவில் ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளட்டில் அடிச்சுட்டே போயிட்டுருக்கார். ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜு அவர் பக்கத்தில் வந்து செட்டில் ஆகுது. வீட்டுக்குள்ளே அவர் இல்லை, ஃப்ளட்டுக்குள்ளே தவிச்சுக்கிட்டு இருக்கார், உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கார். இருந்தாலும் உன்னுடைய கடைசி ஆசை என்னான்னு கேட்டால் ஒரு மனுஷன் வந்து சொல்லுவான்ல, எனக்கு ஒரு பிரியாணி கொடுங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அது மாதிரி இந்த மனுஷன் ஃப்ரிட்ஜை திறந்து அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏறி உக்காரணும் அந்த மாதிரிலாம் அவருக்கு டெண்டன்சி இல்லை. இந்த ஃப்ரிட்ஜை திறந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பன்னு, வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து கொடுமையினுடைய உச்சம். சாவினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய ஒருவன் கடைசியாக தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள துடிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அது. அதையும் காட்சிகளை பாருங்கள். வியட்நாம்லையும் இதே மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்குது. வியட்நாமினுடைய நிலை சொல்லி மாளாது. அங்கே ஏற்கனவே 1950ல் இருந்து அமெரிக்காவால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க மெல்ல மெல்ல மீண்டு வரக்கூடிய நிலை இருக்குது. பொருளாதாரத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாழ்வான பகுதிகள் எல்லாத்துலேயுமே flood வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணிடுச்சு. இதனால் விவசாயங்கிறது வியட்நாமில் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. srilanka அப்படியே ஆப்போசிட். ஒரு யானை வந்து பெரிய யானை, அது வந்து தண்ணிக்கு அடியில் மூழ்கிடுச்சு. ஒரு பாலத்தில் மக்கள் நின்று அதை எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த யானை வந்து ஒரு பக்கம் வழியாக அப்படியே உள்ளே கூடி நீந்தி போய் மறுபக்கம் வழியாக வெளியே போகக்கூடிய காட்சிகளும் அரங்கேறுது. அதையும் விஷுவலாக பாருங்கள்.
අර ලණුවක් තිබ්බනේ අතන අර ඊයේ දැම්මේ.
ඒ ලණුව කෝ? ඒ ලණුව නැත බං, ලණුව නැත බං දාන්න.
ඔව් බං.
ඕක බෑ.
පට්ට.
ඔය කැල්ල ගැට ගහලා දී.
අඩියෝ තියෙන පවුන හැඩපාරත් වැඩිනේ මචං මේක ඒකනේ වැඩි වෙලා තියෙන්නේ. ලබන් කට්ට කනතර.
ඊට පස්සේ කකුල් දෙකෙන් හිට ගනින් මගේ අම්මා.
ඔව් අප්පා කොහොම හරි පිටිපස්සේ කකුල දාලා තමයි මචං ඉස්සරහට ඉස්සෙන්නේ.
ගහලා නේ.
ඔව් බං බලපන්.
சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எதனால் இவ்வளோ பெரிய ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, வெப்பமண்டல புயல்கள்னால இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு IMD report சொல்லுது. வானிலை ஆய்வு மையமும் இதே சர்வே தான் எடுத்து சொல்கிறாங்க. வடகிழக்கு பருவமழை நார்மலாக பெய்யக்கூடிய இடத்துல இருந்து அதி தீவிர கனமழையாக மாறி இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ இந்த டிட்கோ புயல் இருக்குல்ல, அது கூட வந்து தன்னுடைய பாதையை அழகாக மாற்றிக்கிட்டு வேற ஒரு ஆந்திராவை நோக்கி போக வேண்டியது. பட் சென்னையிலேயே அது 18 மணி நேரம் சுத்துச்சுல்ல, இதுதான் கணிக்க முடியாத ஒரு நிலை. அது மாதிரி தான் அங்கே வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்ப அதி தீவிரமாக பெஞ்சதனுடைய விளைவு, மழை கொட்டினதுக்கு பிறகு அந்த லேண்டை அதை தாங்கக்கூடிய அளவுக்கு பக்குவமாக இல்லை. காரணம் என்னென்னா மரங்கள் இல்லை, எல்லா மரத்தையும் நம்ம வெட்டிட்டோம். இதன் காரணமாக நிலச்சரிவுங்கிறதுனால ஏகப்பட்ட உயிர்கள் பலியாவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுருச்சு.
Allahu Akbar. Daerah Kota Gorontalo, Kota Gorontalo. Allahu Akbar. Ini lebih parah. Ini lebih parah. Ini rumah Akbar. Bagian Kota Gorontalo, Kompleks Pelabuhan Gorontalo. RW 01, Leato Utara, RW 01, Leato Utara, RW 01. Allahu Akbar. Parah, parah, parah. Banjir kali ini parah. Banjir kali ini parah. Sudah naik sampai di dataran tinggi. Ini rumah paling tinggi di sini. Ini rumah paling tinggi.
குறிப்பாக ஒட்டுமொத்த ஏசியாலையும் 11 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஷாக்கான ரிப்போர்ட். ஒரு மில்லியன்னா 10 லட்சம், கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. 12 லட்சம் மக்கள் வந்து Sri Lanka, Vietnam, Malaysia, Thailand, Indonesia இந்த நாடுகள் மொத்தமாக சேர்த்து 12 லட்சம் மக்கள் தங்களுடைய வீடுகளை இழந்துட்டாங்க அப்படிங்கிற ஷாக்கான ஒரு நியூஸு. எவ்வளோ கொடூரமான ஒரு தண்டனை இயற்கை அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த பாதிக்கப்பட்ட நாடுகளில் இறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது 1500க்கும் மேல் அப்படின்னு இப்போதைக்கு மட்டும் சொல்கிறாங்க. இதனுடைய பலி எண்ணிக்கை இன்னமும் கூடும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா srilankaவில் மாத்தளை உள்ளிட்ட ஏகப்பட்ட கிராமங்கள் வந்து முழுவதுமாக மூழ்கிடுச்சு. அதில் இறந்து போனவங்களுடைய லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் லிஸ்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியும். அது வரைக்கும் அந்த லிஸ்ட்டை srilanka வெளியிடவே மாட்டாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலை.
வடக்கு சுமத்ராவில் கொக்கமடன் பட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், சிப்புலக் நீர்மின் நிலையம் வழியாக அதுக்கு மேலே ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறதா ரெக்கார்ட் சொல்லுது. பாரூஸ் அந்தம் தேவி, அந்தம் தேவி, தேவிங்கிற வார்த்தை அழகான தமிழ் வார்த்தை, நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு வைக்கக்கூடிய பெயர், ரைட்டா? அது அப்படியே ஆற்றில் பெரிய அளவிலான வெள்ளப்பெருக்கு அந்த இடத்துல ஏற்படுது. அது என்ன பியூட்டினா, அணைக்கு பின்னால் தான் 70 மீட்டர் உயரத்தில் அந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அந்த அணை உடைஞ்சது அப்படின்னா இன்னும் பெரிய அளவில் டேமேஜ் வந்து ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இந்தோனேஷியாவிலோட இருக்கக்கூடிய நிறையா டேமுக்கு இதே பிரச்சனை தான் இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த டேம் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்குது. இருக்கக்கூடிய கொள்ளளவை தண்ணியும் வெளியேற்ற முடியல. அதே நேரத்தில் தண்ணி வெளியில் போச்சு அப்படின்னா இன்னும் மக்கள் நிறையா பேர் சேதாரமாவாங்க. அப்போது மழையளவை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உபரி நீரை திறந்து விடக்கூடிய வேலை இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே landslide னால அந்த டேமு உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அச்சமும் நிலவுது. சின்ன குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இதில் பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த ஏசியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கனால. இது மழை நின்றுச்சுங்க. ஃபேக்டாக சொல்ல போனால் மழை நின்றுச்சு. அதனால் மீடியாக்கள் எதுவுமே அதை பெரிய அளவில் செய்தியாக போடல. பட் வந்து இன்னமும் வந்து மீட்பு பணிகள் அப்படிங்கிறது அங்கே செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. எவ்வளவுதான் மீட்பு பணியாளர்கள் தொடர்ச்சியாக போய் போராட்டம் பண்ணி அவங்கள மீட்கக்கூடிய வேலை இருந்தாலும் சில காட்சிகள் மறைக்க முடியல. அப்படி ஒரு காட்சி தான் இது. குழந்தை ஒன்று வீட்டினுடைய மேற்பகுதியில் ஓட்டு வீடு இருக்குது, அதுக்கு மேலே வந்து உக்காந்து கதறி அழுதுகிட்டு இருக்குது. தன்னுடைய பெற்றோர்களை பார்க்க முடியல, தன்னை காப்பாற்ற யாராவது வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. எவ்வளவு நேரமாக அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் கூட இல்லை. இப்போ அந்த குழந்தையினுடைய நிலை என்னன்னு தெரியல. இறைவனுக்கு தான் வெளிச்சம். வடக்கு ஆட்சி இது எங்கே இருக்குது அப்படின்னா இந்தோனேஷியாவில் இருக்குது. 2004 சுனாமிக்கு பிறகு அங்கே ஒரு பெரிய பாதிப்புங்கிறது ஏற்பட்டிருக்கிறதா இப்போ ரெக்கார்ட் சொல்லுது. 9.1 அளவுக்கு ரிக்டர் அளவுக்குள்ள 2004 ஒரு பெரிய சுனாமி ஏற்பட்டுச்சு. அதில் 2 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. இப்போ காட்டிருக்கக்கூடிய ரெக்கார்டு எல்லாமே அதை விட கொடூரமானது.
பட் அந்த லிஸ்ட்டை வெளியிட மாட்டாங்க அரசு. எங்களுக்கு $500 பில்லியன் அளவு கொடுத்தா கூட இங்கே இந்தோனேஷியாவில் மீட்பு பணிகள் செய்கிறது சிரமம். அந்த அளவிற்கு ஒரு மோசமான லேண்ட்ஸ்லைடால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத மக்கள் பேட்டியாக நிறையா சேனல்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஏசியாவில் ஆசியாவினுடைய மிகப்பெரிய அழிவு அப்படிங்கிறது இந்த கடந்த ஒரு மாதத்தில். டிசம்பர் மாதம் அப்படின்னாலே இயற்கைக்கு தெரியும் போல். நம்ம டிசம்பர்னு இங்கே உச்சரிக்கும் போதே உனக்கான பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு பெரிய அளவில் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது இயற்கையின் மூலியமாக இங்கே நடந்தேறிக்கிட்டு இருக்கிறது தான் கடந்த கால வரலாறு. அது தொடரக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய எண்ணப்பாடு. பார்ப்போம், இயற்கையை மீறி நம்மளால் என்ன செய்ய முடியும்? விதி வலியது, அதை தாண்டி முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். மீட்பு பணிகள் மூலியமாக அந்த மக்கள் நலம் பெற வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்வதற்குன்னு சொல்லிட்டு சில தொலைபேசி எண்களும் கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா srilanka, indonesia, Thailand, Vietnam, Malaysia உள்ளிட்ட அந்த தமிழ் உறவுகளுக்கு தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய முற்படுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
PRASATH signature media broadcasting private limited. நீங்க news ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.